மழைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி நாகை மாவட்டத்தில் முதற்கட்டமாக 100 குளங்களை தூர்வாரி கரைகளை பலப்படுத்தும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. மழைநீரை சேகரிக்க நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சருக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்துள்ளனர். காவேரி நீர் கடலுடன் கலக்கும் கடைமடை மாவட்டமான நாகையில் நீர் ஆதாரமாக உள்ள 3000த்திற்கும் மேற்பட்ட குளங்கள் கடல் நீர் உப்பாகாமல் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதால் மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக 100 குளங்கள் தூர்வாரப்பட்டு கரைகளை பலப்படுத்தும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. கரைகளில் முளைத்திருக்கும் கருவேல மரங்கள் அழிக்கப்பட்டு தென்னை, பனை உள்ளிட்ட மரக்கன்றுகளை நட திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ள விவசாயிகள் மழைநீரை சேகரிக்கும் வகையில் குளங்களை தூர்வார உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த நீர்நிலைகள், குளம், குட்டை இது எல்லாத்தையும் ஒவ்வொரு ஊர்லேயும் தூர்வாரி நல்ல முறையில் வச்சுருந்தா மழை நீரை வந்து சேகரிக்கலாம். விவசாயத்துக்கு வந்து இந்த தண்ணீர் தேவைப்படும், மழை நீர் அதுவும் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க.